உங்களுக்கு ஒரு துறவியின் அன்பு அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் சரயு நதி கரையில் ரொம்ப ஒரு மழை நாள், சாயங்கால நேரத்தில் ஆற்றை கடந்து போகிறதுக்கு ஒரு ஒரு போட்டு மட்டும்தான் இருக்கும். அதுதான் தோணின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தோணி மூலம் மக்கள் அந்த ஆற்றை கடந்து போவாங்க. மக்கள்லாம் போட்டில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் போகும், குறிப்பிட்ட நேரத்தில் தான் வரும். அப்போ எல்லா மக்களும் அதில் ஏறிட்டாங்க. அப்போ சாய் அந்த சாயங்கால நேரத்தில் மழை தூறும், காற்றும் மழையும் வர்ற நாள் மாதிரியான சூழ்நிலையில் ஒரு ஒரு துறவி அங்கேருந்து வேகமாக ஓடியாருவார். எல்லோரும் ப அந்த தோணியில் ஏறிட்டாங்க. அப்போ அவர் நில்லுங்க, படகுக்காரரே நில்லுங்க நில்லுங்க, நானும் வரேன் அப்படிம்பாரு. உடனே அந்த பக்கத்தில் இருக்க அவங்களுக்கெல்லாம் அவருடைய ஜடாமுடியும் அவருடைய உத்திராட்ச மாலையும் அவருடைய அந்த உடையும் பார்த்து அவர் அருவருப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு, ஏய் ஏய்யா நீ போட்டை எடுய்யா, படகு எடுய்யா, நீ அவர் அவருக்கெல்லாம் அவரை ஏற விடாதீங்க, அவரை அவரை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்கல, அவர் வர்றா நம்ம நாம் போவோம்யா அப்படிங்கிறாங்க. அப்போ இவர் துறவி கெஞ்சுறாரு, ஐயா நான் முக்கியமாக போயே ஆகணும், ஒரு முக்கியமான ஒரு இதில் நான் போய் அங்கே கலந்துக்கணும், தயவுசெய்து என்னை கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாரு. ஆனால் ஒருத்தர் கூட அதுக்கு ஏற விட மாட்டேங்கிறாங்க. வேண்டாம், அந்த மாதிரி போட்டுக்கு இடம் இல்லைங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்கன்னா. உடனே அந்த படகோட்டிக்கு ஒரு பாவம் இரக்கம் வருது. சரி ஐயா ஏறிக்கிடுங்க அப்படிங்கிறான். ஆனால் அவர் ஏறி போய் ஒரு மூலையில் போய் போட்டில் அந்த படகுல ஒரு மூலையில் போய் உட்காந்துக்கிறாரு. ஆனால் அந்த சுற்றி இருந்த அத்தனை பேர் என்ன பண்ணுறானுங்க, அவரை பற்றி சிரிக்கிறதும், அவருடைய முடியை பற்றி சிரிக்கிறதும், அவருடைய தாடியை பற்றி சிரிக்கிறதும், அப்படி எள்ளி நகையாடுறாங்க, அவரை கேலி கிண்டல் கேலி பண்ணுறாங்க. ஆனால் அவர் எதையுமே சொல்லாமல் தன் கையில் அந்த மா ராமநாமம் சொல்லி ராம் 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 ராம்னு ராமஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இவங்க என்ன என்ன நம்ம இவ்வளோ பண்ணாலும் இந்த ஆள் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அந்த படகுல கீழே கடல் தண்ணி எடுத்து அவர் மேலே அள்ளி அள்ளி வீசுகிறாங்க. அப்பவும் அவர் அதையும் அவர் லட்சியம் பண்ணாமல் அவர் பாட்டில் நாம நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ திடீர்னு ம மழை லேசாக தூற ஆரம்பிக்குது. உடனே இதை சுற்றி இருந்தவங்களாம் சொல்கிறாங்க, மழை தூறிடுச்சுன்னா படகு வந்து தண்ணியில் அவிழ்ந்துடும், அதனால இந்த சாமியாரை முதல்ல பிடிச்சி படகு கடலை தள்ளிடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இவர் உடனே அவர் சொல்லுவார், அப்படியே எல்லாம் மக்கள் அப்படி கூடி பேசிக்கிறாங்க, இவர் எப்படியோ தள்ளிடுமா முயற்சி பண்ணும்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு க கடவுள்கிட்ட அப்போது அவர் யாரும் எதுவும் திறந்து பார்க்கல, கண்ணை திறந்து பார்க்க ஞாபகம் ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ திடீர்னு ஆகாயத்துல சொல்லு வருது, துறவியே உன்னை உன்னை ப எள் சிறு ப பரியாசம் பண்ணுற அந்த மற்றவர்களெல்லாம் கடலை தள்ளி படகை கவுத்துறவா உன்னை தவிர அப்படின்னு கேட்குது. உடனே அவர் வேண்டாம் குரு, வேண்டாம் கடவுளே இறைவா, இந்த எல்லாம் அறியாமல் செய்கிறாங்க, தெரியாமல் தப்பு பண்ணுறாங்க, அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்கள ஒன்றும் செய்யாதீங்க, எல்லாரையும் நீங்கள் காப்பாற்றி விட்ருங்க, எல்லாருக்காக நான் உங்களை வேண்டிக்கிறேன்னு சொல்லி வேண்டினோன்னே அந்த குரல் நின்று போயிடும், அந்த மழை நின்றுடும், காற்று நின்றுடும், போட்டு வந்து அமைதியாக போய் கரை சேர்ந்துடும். உடனே அப்போ தான் அங்கேருந்து அவங்களுக்கெல்லாம் நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம், எவ்வளோ பெரிய சிறந்த ஞானி இவர், அவர் இறை இவருடைய இவருடைய குரலுக்கு இறைவனே பதில் சொல்கிறாருங்கிறப்போ நம்ம அவரை மதிக்காம விட்டுட்டோம்னு சொல்லி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்குவாங்க.